உரும்பிராய் ஒஸ்கா லேனில், அது ஒஸ்கா லேன் எங்கே இருக்குன்னு சொன்னால், இப்போ இஞ்சி கோண்டாவளி சந்தியிலேருந்து போய்க்கல உரும்பிராய் சந்திக்கு முதல் வார ஒரு லேன், அதாவது பலாலி ரோட்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் அந்த ஒஸ்கா லேனுன்ற முகப்போடையே கிட்டத்தட்ட ஒரு பத்து பிறப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. அந்த ரோட்டுன்ற முகப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது அடி கிட்ட வரும். இந்த காணியை வந்து பத்து பிறப்பாக வாங்கலாம், இல்லை கொஞ்சம் குறைவாக வாங்கணும்னு சொன்னால் நாங்கள் அஞ்சு பிறப்பாக அந்த காணியை வந்து பிரித்து வாங்கக்கூடியதாக இருக்கும்.
கிட்ட கிட்ட அந்த தெரியுது கார் போகிறது.
பிரிச்சுட்டாலும் அந்த ரோட்டுன்ற முகப்போடியே வரும் அந்த காணி. அந்த காணி இந்த படத்தில் வரதான் காணி ரோட்டுன்ற முகப்போடியே வரும். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அடி அந்த வீதியின் முகப்போடு இந்த காணியை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணின்ற விலை வந்து ஒரு பரப்பு வந்து அறுபது லட்சம் தான் சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் நேரடியாக கதைக்கக்கூடியதாக இருக்கும். இது பிரதான வீதி, அதாவது பலாலி வீதியிலேருந்து சரியாக இருநூறு மீட்டருக்குள்ளேயே இந்த காணி வந்து இருக்குது. இந்த காணி வந்து பார்த்தா பலாலி ரோடு தெரியக்கூடிய அளவில் பலாலி இந்த காணி வந்து இந்த காணியை வந்து நாங்கள் ரெண்டாக பிரித்தும் இந்த காணி வந்து வாங்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து ரோட்டில் முகப்பே நூற்றி ஐம்பது அடி இருக்கிறபடியாக உங்களுக்கு அஞ்சு பிறப்பாக நாங்கள் இந்த காணியை பிரித்து தரலாம். பத்து பிறப்பு வாங்கக்கூடிய வசதி இல்லாட்டியும் நாங்கள் அஞ்சு பிறப்பாக இந்த காணியை உங்களுக்கு பிரித்து தரக்கூடியதாக இருக்கும். இதுன்ற விலை வந்து ஒரு பரப்பின் விலை வந்து அறுபது லட்சம் ரூபா. அந்த ஒஸ்கா லேனுன்ற அந்த வீதி முகப்போடியே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது உரும்பிராய் சந்திக்கு பலாலி வீதி இப்போ கோண்டாவிலேருந்து போய்க்கல உரும்பிராய் சந்திக்கு போகிறதுக்கு முன்னம் இருக்கிற லேனுக்குள்ளான இந்த காணி இந்த காணி வந்து அமைவிடம் இது காணி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு காணி சம்பந்தமான விவரங்கள் தேவையாக இருந்தால் எங்களுக்கு இந்த இது முடிய பாடுற தொடர்பு இலக்கத்தோட தொடர்பு கொண்டால் உங்களுக்கு வந்து காணி சம்பந்தமான முழுமையான விவரங்கள் நாங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய வகையில் இந்த காணின்ற அமைவிடம் வந்து அமைஞ்சிருக்கு.